உளவியல் ஹோமியோபதியில் அவசியமா பகுதி நாலு. இது ஒரு தொடர்கதையா போயிட்டு இருக்கு. காரணம், உளவியலினுடைய பங்கை ஹோமியோபதி ஏற்றுக்கொள்ளாததுதான் காரணம். நான் அந்த மூணு பாகங்கள் ரிலீஸ் ஆன பிறகு ஃபீட்பேக் ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச ஃபீட்பேக் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, இதெல்லாம் அவசியம் இல்லை, இது இன்னும் காம்ப்ளிகேட் ஆக்கிட்டு தான் இருக்கு, ஹோமியோபதி ரொம்ப எளிமையானது, அது எளிமை நோக்கி தான் போகணுமே தவிர இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டட் தியரியெல்லாம் வச்சு இன்னும் கஷ்டப்படுத்தக்கூடாது. இது வந்து பழமைவாதிகளினுடைய கருத்து. இது எப்பொழுதுமே இருந்துகிட்டு இருக்கு. பழமைவாதிகள் எப்பொழுதுமே இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி பேசாதவங்க யாராவது இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா அதிசயம். அப்படி யாரையாவது இருந்தாங்கன்னா அவங்க உண்மையிலே வெரி மாடர்ன் அர்த்தம். எப்பொழுதுமே பழமை புதுமையோட சேர்ந்து போகணும். புதுமை பழமையினுடைய அடிப்படையிலிருந்து அது டெவலப் ஆகி நவீனத்தை நோக்கி போகணும். இது இருந்துட்டு இருந்தாதான் ஆரோக்கியமாக இருக்கும். இது எல்லா துறைக்கும் பொருந்தும். இலக்கியம், இசை, ஓவியம், இன்னும் பிற எல்லா கலைகளிலும் இது பொருந்தும். சயின்ஸ்லையும் இது பொருந்தும். இது விதிவிலக்கு யாருமே இல்லை. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல போட்ட பாடலை இப்ப நீங்க கேட்க சொன்னீங்கன்னா எப்படி கேட்பீங்க? அதை நீங்க ஹிட் ஆக்க முடியுமா? நினைச்சு பாருங்க. அது கிளாசிக்கல், அவ்வளவுதான். அதுக்காக அது தவறானது, அது நல்ல பாடல் இல்லை அப்படின்னு யாருமே விமர்சனம் பண்ணல. ஆனா அதை கேட்க தான் முடியுமே தவிர அதை ட்ரெண்டியாகவும் மாற்ற முடியாது. அது மக்கள் மயமாகவும் மாற்ற முடியாது. மக்கள் ரசனைக்கேற்றாப்புலையும் நீங்க கொண்டு போக முடியாது. இது இசைத்துறையில எப்படி பொருந்துமோ அதே போலதான் ஹோமியோபதிக்கும் பொருந்தும். ஹோமியோபதிய பழமை தத்துவத்திலே நீங்க வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது மியூசியத்துல தான் போய் சேரும். வேணா ட்ரை பண்ணி பாருங்க, அது மியூசியத்துக்கு போதா இல்லையான்னு பாருங்க. ஒண்ணு அந்த மருத்துவர் மியூசியத்துக்கு போயிடுவாரு, இல்லைன்னா அந்த மருத்துவம் மியூசியத்துக்கு போயிடும். அது நவீனத்துவத்துடன் எப்பொழுதுமே கை கோத்துட்டு போயிட்டே இருந்தாதான் அது தன்னுடைய உயிர்ப்பை எப்பொழுதும் வைத்துக் கொள்ளும். அது எவ்வளவு பெரிய சிஸ்டமாக இருந்தாலும் சரி, அது உன்னதமான சிஸ்டமாக இருந்தாலும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் ஹோமியோபதி அந்த லா வந்து ரொம்ப எளிமையாக இருக்கலாம், ஆனா பிராக்டிஸ்ங்கிறது மிக கடுமையானது. இதை நான் மட்டும் சொல்லல, கிளாசிக்கல் ஹோமியோபதி சொல்லியிருக்காங்க. இதை கம்ப்ளீட்டா மறைச்சிட்டு இது இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையாக ஹோமியோபதியை சொல்லி கொடுத்துடலாம், எளிமையாக படித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றவங்க படிப்பை நிப்பாட்டிடலாமே. ஏன் மாடர்னாக படிக்கிறீங்க?
படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. மாடர்ன் தியரி எல்லாம் படிக்க வேண்டிய தேவையும் இல்லையே. ஏன் தொடர்ந்து அப்டேட் ஆயிட்டு இருக்கீங்க? அதுக்கு என்ன தேவை இருக்கு? அது எங்க இருந்து வருது? அதெல்லாம் மறைச்சிட்டு வெளியே ஒரு வார்த்தையை பேசுவது, உள்ளுக்குள்ள ஒரு செயல்பாடு செய்வது என்பது முரணாக இல்லையா? சில நபர்களிடம் கேட்டேன், நான் பர்சனலாவே கேட்டேன், என்னன்னு கேட்டேன், எந்த பதிலும் சொல்லவில்லை. அவங்களுக்கு உளவியலும் பிரச்சனை இல்லை, ஹோமியோபதியும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வேண்டியது நாலு மருந்துகள், நாலு கீ நோட், ஏதாவது மருந்து எடுத்து கொடுத்து பேஷண்ட்டை குணப்படுத்தணும், அவ்வளவுதான். அதுக்கு மேல எல்லாம் அவங்க சிந்திக்கிறதுக்கு தயாராக இல்லை. இது நல்லா தெரிஞ்சிருச்சு. இது இருபது வருடமாக இருந்துகிட்டு இருக்கு, இன்னும் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அந்த சமூகம் இன்னும் சிந்திக்க தொடங்கவில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏதோ ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும்தான் கொஞ்சம் ஆரோக்கியமாக உற்சாகப்படுத்துறாங்க. மற்றவங்க யாருமே உற்சாகப்படுத்தல. எல்லாருக்கும் மனசாட்சின்னு உண்டு. அந்த மனசாட்சிப்படி அவர்கள் பேசியது அவங்களுக்கே தெரியும். நம்ம எந்த தளத்துல இருக்கிறோம், சமூகம் எந்த தளத்துக்கு போயிருச்சு, ஹோமியோபதி எந்த இடத்துக்கு போயிருச்சு, நாம் ஏன் போக முடியல அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும், நல்லாவே தெரியும். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னா அந்த மாடர்னிசத்தை நம்ம கையில் எடுக்காததுதான் காரணம். உளவியல் ஹோமியோ அவசியமா-பகுதி நாலு. அந்தந்த சிஸ்டத்துக்கு ஏத்தாப்புல ஒரு உளவியல் கண்ணோட்டம் உண்டு. அப்படி அந்த கண்ணோட்டம் அந்த சிஸ்டத்தை ஒட்டி டெவலப் ஆகி வந்துச்சுன்னா அது சிறப்பாக இருக்கும். பேட்ச் ஒர்க் பண்றது வந்து எப்பொழுதுமே நன்றாக இருக்காது. ஒன்றை படித்து கொண்டு அதை இதுல பேட்ச் பண்ணி பேட்ச் பண்ணி கொண்டு வர்றது, இல்லாட்டி மேட்ச் பண்றது, அதெல்லாம் ஒரு இடத்துல போய் நின்றும். அதனால ஒவ்வொரு சிஸ்டத்துக்குள்ளும் ஒரு உளவியல் உண்டு. அப்படியாக ஒரு சிஸ்டத்துக்குள்ளேயே உளவியலை நன்றாக புரிந்து கொண்டு அந்த உளவியலை டெவலப் பண்ணி அதை வந்து பிலாசபிக்கலாகவும் டெவலப் பண்ணி, அதான் ரொம்ப முக்கியமானது. ஆர்கனான்ல அவர் என்ன நோக்கத்துக்காக எழுதினாரோ அந்த நோக்கத்தை புரிந்து கொள்ளும் வகையில், சிறப்பாக எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணும் வகையில் ஒரு உன்னத நோக்கத்துடன் ராஜன் சங்கரனுடைய படைப்பு உளவியல்ல இருக்கு. அதுவும் குறிப்பாக ஹோமியோபதியில அவருடைய சைக்கோ அனாலிட்டிக்கல் ஒர்க் இருக்கு பாருங்க, அது அபரிமிதமானது. இன்னும் சொன்னா வரவேற்கத்தக்கது. அதனுடைய philosophical essence and psychological interaction and depth அப்படிங்கிறது ஒரு மிக ஆழமானது. சைக்கோ அனாலிசிஸ்ல இருக்கவங்களுக்கு ஆச்சரியம் உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. அதை தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு என்பதற்காக தான் இந்த பகுதி நாலு. இந்த பகுதி நாலுல ஒரே ஒரு கேஸ் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். அதன் மூலமாக இதை பேசிட்டு கடைசியாக இன்னொரு எபிசோடோட இந்த தலைப்பை முடித்துக் கொள்ளலான் இருக்கேன்.
இந்த கேஸ் வந்து எப்படின்னா, ஒரு பதினைந்து வருடத்துக்கு முன்னாடி ஒரு பெண்மணி கால் பிளாடர்ல ஸ்டோனோட வராங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு எம்எம் அந்த ரேஞ்சில் இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு மாசம் கர்ப்பிணியா இருக்காங்க. பெயின் கில்லர் கொடுப்பதற்கு பயப்படுறாங்க டாக்டர். வலி தாங்க முடியல, கருவை கலைக்கிறதுக்கும் முடியல. ஏன்னா அவங்க வந்து எப்படியாவது ஒரு குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்காங்க. ஒரு அஞ்சு மாசம் ஆனதுனால கருவை கலைக்க முடியாத ஒரு சூழல் மருத்துவ ரீதியாக. இந்த நேரத்துல யாரோ சொல்லி என்னை வந்து பார்க்கறாங்க. அவங்கள பார்க்கும்போது என்னன்னா, ரொம்ப உயரமும் இல்லை, டார்ஃபும் இல்லை, ஒரு செமி டார்ஃப் ஸ்டேஜில் இருக்காங்க. ஒரு கையெல்லாம் கொஞ்சம் லைட்டா அந்த லைட்டா வளைஞ்சு கிடந்து விரல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கு. டாக்டர் என்னம்மா சொன்னாங்க அப்படின்னா, கரு கலைக்கிறது ரொம்ப கஷ்டங்க, வேண்டாங்க, இந்த பெயின் கில்லர் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கரு பாதிக்கும், கொஞ்சம் பெயினை தாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என்னால் தாங்க முடியல, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. ரெண்டு மூணு ஹோமியோபதி டாக்டர்லாம் பார்த்துட்டோம், ஒன்றும் கேட்கல மருந்து. அதனால பெரிய ஹோமியோபதி டாக்டரையும் Madurai யில பார்த்துட்டோம், அவரும் மருந்து கொடுத்தாரு, கேட்கல. இந்த சூழல்ல தான் என்னுடைய ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்டு வந்து உங்களை ரெஃபர் பண்ணாங்க, வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. வேற ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்காமான்னு கேட்டேன். வேற எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. என்ன மாதிரி பெயின் இருக்குமான்னு கேட்டேன். நல்லா முக்கியமா பாருங்க, இந்த கேஸ் ஏற்கனவே இங்க சொன்ன கேஸ் தான், இருந்தாலும் திருப்பி அதே கேஸை நான் சொல்றேன். எப்படி கிளாசிக்கல் ஹோமியோபதி இந்த கேஸை கட்டாயமாக குணப்படுத்தவே முடியாது. கிளாசிக்கல் ஹோமியோபதி மெத்தடாலஜில இந்த கேஸை நீங்க குணப்படுத்தவே முடியாது. இது மாடர்ன் சைக்கோ அனாலிட்டிக்கல் சென்சேஷன் மெத்தட்ல மட்டும்தான் குணப்படுத்த முடியும். இது beyond repertory, beyond materia medica, vital சென்சேஷன்ங்கிற பிரின்சிபல்ல தான் இந்த கேஸ் எடுக்கப்பட்டது. இது நான் கிளாசிக்கல் ஹோமியோபதியில செஞ்சிருவேன், கிளாசிக்கல் ஹோமியோபதியில எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றவங்க தயவு செய்து இந்த கேஸை குணப்படுத்தி காட்டுங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஏன் இவ்வளவு அழுத்த திருத்தமாக பேசுறேன்னு சொன்னா, இதுக்காக ஒருத்தன் உழைச்சிருக்கான் பாருங்க, இந்த மெத்தடாலஜி கண்டுபிடிப்பதற்காக. அவனுடைய எஃபோர்ட்டை வந்து அப்ரிசியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆதங்கத்திலிருந்து தான் இதை பேசுறேன். போற போக்கில் வந்து இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு சமூகத்தை இருபது வருடமாக படிக்க விடாம தடுப்பதுல எந்த வகை நியாயம் இருக்கு? ஆனா அப்படி சொல்பவர்கள் எல்லாமே தான் படிச்சுக்கிறாங்க, அடுத்தவங்களை படிக்க விடாம தடுக்கிறது. இந்த மாதிரியான போக்கு வந்து ஹோமியோபதியில் எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. அதற்காக தான் இந்த கேஸ்ல வந்து அவங்ககிட்ட என்ன மாதிரி பெயின் இருக்குன்னு கேட்டேன். இந்த மெத்தடாலஜி கிளாசிக்கல் அடிப்படையில இருக்கும், ஆனா அது எப்படி மாடர்னிட்டியை நோக்கி போகுதுங்கிறத நீங்க பார்க்கணும். நான் கேட்டது என்ன மாதிரி வலி, டைப் ஆஃப் பெயின். அவங்க சொல்றாங்க, அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல சார் அப்படின்னு. குத்துற மாதிரி இருக்கு, குடையிற மாதிரி இருக்கு, இழுக்கிற மாதிரி இருக்கு, பிடிச்ச மாதிரி இருக்கு, விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது, விண்ணு விண்ணுன்னு வலிக்குது, பர்ஸ்டிங்கா இருக்கு, வெடிக்கிற மாதிரி இருக்கு, கிழிக்கிற வலி மாதிரி இருக்கு. இத்தனை வலியும் சொல்லி பார்த்தா உங்களால சொல்லவே முடியல. அப்புறம் கையை நீட்டுங்கன்னு சொல்லிட்டு பால் பெண்ணை வச்சு இப்படி குத்தி, இதான் குத்துற வலி. கையை வச்சு குத்துங்க, அழுத்தி பாருங்க, இதான் ப்ரெஸ்ஸிங் பெயின். இப்படி ஒரு கில்லு கில்லுங்க, இது வந்து பிஞ்சிங் பெயின். இப்படி ஒவ்வொரு பெயினையும் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இப்ப உணர்ந்து சொல்லுங்க, கண்ணை மூடிட்டு உங்க உடம்ப கொஞ்சம் அவதானிங்க அப்படின்னு. கண்ணை அப்படியே மூடிக்கிட்டாங்க. அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே பார்த்தாங்க. மூச்சை நல்லா வாட்ச் பண்ணுங்க. அப்புறம் உடம்புல இருக்க ஒவ்வொரு பாகத்தையும் தலையிலிருந்து கால் வரைக்கும் பாருங்க அப்படின்னு. அவங்க அப்படியே பார்த்துட்டு எங்க வலி இருக்கோ அந்த வலி இருக்கிற இடத்துல உங்க கவனத்தை செலுத்தி அந்த இடத்துல என்ன மாதிரி வலி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு. சார் கிள்ற மாதிரி இருக்கு சார். கண்ணை திறக்காதீங்க, வாயை திறந்து பேசுங்க, கை அசைவை உண்டாக்கிக்கங்கன்னா. கிள்ற மாதிரி இருக்கு சார், கிள்ற மாதிரி இருக்கு சார், கிள்ற மாதிரி இருக்குன்னு உறுதியா சொல்ல முடியுமான்னு? ஆமான்னு. உங்க கையில இன்னொரு கையை வச்சு கிள்ளி பார்த்துட்டு அதே மாதிரி இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு. ஆமான்னு சொன்னேன். ஹோமியோபதியில எவ்வளவு அற்புதம் இருக்குன்னு பாருங்க. இது சைக்கோ அனாலிசிஸ்ல வாய்ப்பு இல்லை, ஆனா ஹோமியோபதியில வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லாமே நீங்க என்ன மாதிரி பேசுறீங்களோ, என்ன மாதிரி உணர்றீங்களோ, என்ன மாதிரி நடக்கிறீங்களோ, என்ன மாதிரி சிம்டத்தை எக்ஸிபிட் பண்றீங்களோ எல்லாமே ப்ரீ ரெக்கார்டட். அதை மேட்ச் பண்ணி அப்படியே மருந்து கொடுத்தீங்கன்னா குணமாயிரும். சைக்கோ அனாலிசிஸ்ல இது சாத்தியம் இல்லை. இங்க மற்றமை கண் முன்னாடியே நிக்குது, எழுத்தாக நிக்குது, பொருளாக நிக்குது, காட்சியாக நீங்களே பார்த்து உணர முடியும். அந்த சௌரியம் இங்க இருக்கு. அதனால அந்த அம்மா வந்து இந்த கிள்ற மாதிரி வலின்னு ரெண்டே ரெண்டு ஃபேமிலி தான் இருக்கு. வைலேல்ஸ் ஃபேமிலிக்கு இந்த கிள்ற வலி இருக்கு. இன்னொன்னு ரோசியேசே ஃபேமிலி, ரோசியடே சப் கிளாஸ்ல இருக்கிற ரோசியேசே ஃபேமிலி. இந்த அம்மாட்ட கேட்கிறேன், கரெக்டா சொன்னீங்கம்மா, பரவாயில்ல, எப்படி துல்லியமா இந்த கிள்ற வலி அப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், நீங்க இப்படி சொல்லி காட்டணும்னா அதே மாதிரி உணர்ந்து பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது, இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா, இதே போல உங்க வாழ்க்கையில நடந்த பாதையில நீங்க பட்ட கஷ்டங்கள், படுற கஷ்டங்களை எந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு. சார், நான் ரெண்டாவது மேரேஜ், என்னை யாரும் கல்யாணம் முடிக்க மாட்டாங்க, எங்க வீட்லயும் கல்யாணம் முடிச்சு தர மாட்டாங்க. இந்த வீட்டு சூழல்ல இருந்து நான் வெளியே வரணுங்கிறதுக்காக நான் எவ்வளவு முயற்சி பண்ணி நானே மாப்பிள்ளை பார்க்கலாம் தொடங்கினேன். யாராவது லவ் பண்ண முடியுமான்லாம் பார்த்தேன், அதற்கான வாய்ப்பே இல்லை. நான் ஒரு அட்வொகேட் ஆஃபீஸில் டைபிஸ்டாக இருக்கேன், கம்ப்யூட்டர்லாம் ஆப்ரேட் பண்ண தெரியும், அப்புறம் எனக்கு ஷார்ட் ஹேண்ட்லாம் தெரியும். அதனால் எனக்கு வந்து நல்ல ஒர்க்கு அதிகம் சார், நல்லா சம்பாதிச்சேன். என்னோட சம்பாத்தியத்தை தான் ஒரே குறிக்கோளாக என் குடும்பத்தில் இருக்கவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. என் சுற்றி இருக்கிறவங்க என் பணத்தை தான் குறிக்கோளாக இருந்தாங்க. நான் சம்பாதிக்கிற காசெல்லாம் பிடுங்கிடுவாங்க. வேற வழி இல்லாம நானும் அவங்களுடைய சப்போர்ட் வேணுங்கிறதுக்காக அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த சூழல்ல இருந்து தான் இவங்ககிட்ட இருந்து தப்பிப்பதற்காக நான் வேற யாரையாவது லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிட முடியாதா, இல்லாட்டி அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் முடிச்சிட முடியாதா அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வட்டாரத்துல எல்லாம் மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சேன். அந்த நேரத்துல தான் நான் ஒரு அட்வொகேட்டுக்கு லவ் பண்ண ஆரம்பிச்சேன். அவர் என்னை விரும்பினார். அவர் விரும்பினது வந்து என்னோட உடலோ என்னோட பிசிக்கல் அப்பியரன்ஸோ வச்சல்ல, என்னோட குண அதிசயங்களை வச்சுதான். அவர் ஏற்கனவே மேரேஜ் ஆனவர். நான் வந்து மேரேஜ் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னும் போது அவர் சொன்னாரு, நான் என் வீட்டுக்கு தெரியாம வேணா உங்க கல்யாணம் முடிச்சு நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க அப்பாவுக்கு மட்டும் தெரியும், அவர் அட்வொகேட், அவங்க அப்பாவுக்கு மட்டும் தெரியும். என்னைய வந்து கல்யாணம் முடிச்சது, என்னை காதலிக்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். வேற யாருக்கும் அவங்க ஃபேமிலி மெம்பருக்கு தெரியாது. காலப்போக்கில் சொல்லிக்கலாம்னு வச்சுக்கிட்டோம். எனக்குன்னு ஒரு வீடு ஏற்பாடு பண்ணி அவரு என்னை நல்லா தான் கவனிச்சுக்கிட்டாரு. எந்த குறையும் சொல்ல முடியாது, நல்ல மனுஷன். அதே மாதிரி நானும் அவரோட அன்பாக நல்லா இருந்தோம். அதில் உண்டான குழந்தை தான் இது. டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏற்கனவே நீ ரொம்ப சின்ன உடம்பா இருக்கிறதுனால நார்மல் டெலிவரி ஆவது ரொம்ப சிரமம், சிசேரியன் தான் நடக்கும். ஆனாலும் கொஞ்சம் பெல்விக் கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் சார் என்னோட சூழல். சரி, ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றீங்களே என்னன்னா, என்னோட பணத்தை தான் எய்ம் பண்ணி எங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களே, அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. சார், என் வீட்டில் வந்து அது என்னன்னு சொல்றது, என்னைய ஒரு வேலைக்காரி மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. சமைக்கிறது நான் தான் சமைக்கணும், சம்பாரிச்சு நான் தான் கொடுக்கணும், வீட்டு வேலையை நான் தான் பார்க்கணும், இது போக ஆஃபீஸ் வேலை எல்லாத்தையும் பார்த்து சம்பாரிச்சு வந்து கொடுக்கணும். அப்படி ஏதாவது செய்யலைன்னா கண்டபடி எங்க அம்மா திட்டுவாங்க, எங்க அப்பா திட்டுவாரு, எங்க அண்ணன் தம்பி திட்டுவாங்க, அவங்களுடைய மனைவிமார்கள் எல்லாமே என்னை திட்டுவாங்க. இவங்களுக்கு சேவகம் செய்யறது தான் என்னுடைய தொழிலாவே இருக்கு. இன்னும் சுருக்கமா சொன்னா தொண்டூழியம் புரிவது தான் என்னுடைய வேலையா இருக்கு. ரொம்ப கஷ்டம் சார், வாழ்வதே கஷ்டம், என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த இடத்துல அப்படியே கட் பண்ணிட்டு அவங்ககிட்ட இந்த சூழலை நீங்க வேற மாதிரி ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? உங்களுக்கு தெரிந்த வார்த்தைகள்ல தெரிந்த மாதிரி ஏதாவது உங்களால சொல்ல முடியுமா? என்ன மாதிரி இந்த சூழலை, இந்த வாழ்க்கை அமைப்பை நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த முறையை உங்க வீட்டார்களுடன் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்க இந்த வாழ்க்கையை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு கேட்டேன். இவ்வளவுதான் சொன்னேன். சார், ஒரு ரோஜா சுத்திய முள்ளு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி தான். சுத்திய முள்ளுன்னு சொல்றீங்களே என்னம்மா அப்படின்னு கேட்டேன். எங்க வீட்டாளுக்கு தான். இப்ப ரோஜா நான் தான் அப்படின்னு. உங்களுக்கு ரோஜா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டேன். இல்ல, ரோஜா ரொம்ப பிடிக்கும், ஏன்னா இருக்கிற பூலே எனக்கு ரொம்ப பிடிச்சது ரோஜா தான். இல்லைன்னு சொன்னீங்களேம்மா முதல்ல அப்படின்னா.
அதை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியாதனால நான் அப்படி சொன்னேன் சார். ஆனா வந்து ரோஜா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த ரோஜாவை எடுத்து நான் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா ரோஜா அழகானது. இந்த அழகான ஒரு பூவை எடுத்து என்னை அசிங்கமான இந்த உருவத்துல வச்சுக்க நான் விரும்பல. எப்படி பாருங்க, எவ்வளவு பெரிய கவிதை பாருங்க, எப்படி உருவகப்படுத்தி சொல்றாங்க பாருங்க. இது எது சொல்ல வைச்சது அப்படிங்கிறதுதான் முக்கியம். கிள்ற வலி ரோஜா முள்ளு. ரோஜான்னா சுத்தி இருக்க முள் என் வீட்டுக்காரர்கள். நான் வாழ்ற வாழ்க்கை ரோஜா மாதிரியான வாழ்க்கை. அந்த ரோஜா மிக அழகானது. அந்த அழகான பூவை அசிங்கமான என்னுடைய தலையில் வைத்துக் கொள்ள என்னால் முடியவில்லை. அதை அசிங்கப்படுத்த நான் விரும்பவில்லை அந்த பூவை. இந்த நரேஷன் இருக்கு பாருங்க, இதுதான் இன்னர் நரேஷன். நீங்க வந்து இது அன்கான்சியஸ் நரேஷன் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க. இல்ல, it is not unconscious narration. இந்த அன்கான்சியஸ் எங்க இருந்து வருதுன்னா, யூனிவர்சல் கான்சியஸ் ஆன ரோசேடே சப்கிளாஸ்ல ரோசேசே ஃபேமிலி இருக்க ரோசா டமஸ்கஸ் அப்படிங்கிற ரோஜாங்கிற ஒரு பூவில் இருந்து இந்த சிந்தனை இவங்களுக்கு வருகிறது. அந்த சிந்தனை போல இவங்க ரெசோனேட் பண்றாங்க, அது போல மிமிக் பண்றாங்க, அது போல வைப்ரேட் பண்றாங்க, அது போல தன் உள்ளுக்குள்ள ஒரு பேட்டர்னை வைத்திருக்காங்க. அதனால இந்த நெரேட்டிவ் ஸ்டோரி அவங்களுக்குள்ள வருது. எவ்வளவு பெரிய சைக்காலஜி நினைச்சு பாருங்க. இது கிளாசிக்கல்ல எங்கேயாவது இது போல ஒரு மெத்தடாலஜி இருக்கா? இப்படி யாராவது செஞ்சிருக்காங்களா? செய்தவர்களை வரவேற்று இன்னும் மேலும் அவங்களை செய்ய வைப்பதுதான் நம்மளுடைய கடமையா இருக்கும். இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் தேவையில்லை, இதுதான் தேவை சொல்லுங்களேன் பார்ப்போம். அந்த அற்புதமான ஒரு விஷயத்த இது வரைக்கும் அந்த மருந்தை நான் யாருக்கும் கொடுத்ததில்லை. அந்த மருந்தை பத்தியான பெரிய படிப்பும் என்கிட்ட இல்லை. ஆனா அந்த பேஷண்டோட நரேட்டிவ் எக்ஸ்பிரஷன் மூலமாக அவங்க யாருன்னா அவங்களாலேயே சொல்ல முடியிற அளவுக்கு இருக்கு. அதை நான் புரிந்து கொள்ள முடியுது. புரிந்து கொண்டு நான் தேடி தேடி என்னுடைய அந்த ரேர் ரெமடியெல்லாம் வாங்கி வச்சிருந்தேன். அதில் பார்க்கும்போது த்ரீ சில அது இருக்கு என்கிட்ட. அது மட்டும் இருக்கிறதுனால, ஏன்னா இந்த ரோசேசே ஃபேமிலியில இந்த கிள்ற சென்சேஷன் இருக்கு. இவங்க வாழ்க்கையிலையும் அந்த பூவை என்ன பண்ணுவாங்க, கிள்ளி தான் எடுப்பாங்க. அந்த உணர்வு தான் அந்த ரோசேசில வருது, இந்த ரோஜா செடியில வருது. அதே தான் வாழ்க்கையிலையும் இருக்கு. அப்ப வாழ்க்கையும் இந்த உடலோட உணர்வும் வலியினோட உணர்வும் ஒன்றோடு ஒன்று பின்னுவதாக இருக்கு. ரெண்டும் ஒரே நரேஷனை சொல்வதாக இருக்கு, ரெண்டும் ஒன்றாக பேசுவதாக இருக்குது. அந்த இடம்தான் வைட்டல் சென்சேஷன். ஹோமியோபதி என்பதே வைட்டல் சென்சேஷன் தான். அதனுடைய பிலாசபிக்கல் பேக்ரவுண்ட் எது தெரியுமா? Universal consciousness.
டயலக்டிக்கல் கான்சியஸ்னஸ் அல்ல, சோசியல் கான்சியஸ்னஸ் அல்ல. டயலட்டிக்குங்கிற வார்த்தை வந்து டயலட்டிக்கல் சோசியல் கான்சியஸ்னஸ்ங்கிற அர்த்தத்துல சொல்றேன். வெறும் புறத்திலிருந்து வந்த பாதிப்பும் அல்ல, ஹியூமன் கலெக்டிவ் அன்கான்சியஸ்னஸும் அல்ல, வெறும் மற்றமையும் அல்ல. அந்த மற்றமையையும் இந்த அன்கான்சியஸ்னஸையும் ஹியூமன் கலெக்டிவ் கான்சியஸையும் எல்லாத்தையும் உள்வாங்கின இந்த யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் தான் இதனுடைய பிலாசபிக்கல் பேக்ரவுண்ட். உங்களுக்கு புரிந்த பாணியில சொல்றேன், இது சோசியல் டயலெக்டிக்ஸ் அல்ல, இன்னர் டயலெக்டிக்ஸும் அல்ல, யூனிவர்சல் டயலெக்டிக்ஸ். இப்ப புரிஞ்சுக்குங்க எவ்வளவு ஆழமான ஒரு சயின்ஸை நம்ம எடுத்திருக்கோம். இது கொடுத்த பிறகு ரெண்டாவது நாள் எனக்கு ஃபோன் வருது, வலி நல்லா குறைஞ்சிருக்கு சார். அதுக்கடுத்து ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா வலி சுத்தமா போயிருச்சு. இடையில ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஏதோ ஒரு உணவு நான் வெஜிடேரியன் எடுத்திருப்பாங்க, பிறகு திருப்பி வலி வந்துருச்சு. அப்போ ஒரு தடவை கொடுத்தேன், ரெண்டே தடவை தான். அதுக்கடுத்து டெலிவரி முடிஞ்சோடனே எனக்கு அவ ஹஸ்பண்ட் வந்து ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறாரு. குழந்தை பிறந்துருச்சு, நார்மல் டெலிவரி, ஸ்கேன் எடுத்தெல்லாம் பார்த்துருக்காங்க, கால் பிளாடர்ல கல் இல்லை. எவ்வளவு அற்புதத்தை நடத்தியிருக்கு பாருங்க. இந்த சைக்கோ அனாலிட்டிக்கல் ஒர்க்கை பாருங்க. இந்த சைக்கோ அனாலிசிஸ் ஃப்ராய்டு, யுங்கு, லக்கான் இவங்களெல்லாம் உள்வாங்கி ஹோமியோபதிக்கே ஏத்த வடிவத்துல ஹோமியோபதியினுடைய படி வளர்ச்சி நிலையில உண்டாக்கப்பட்ட ஒரு சைக்கோ அனாலிட்டிக்கல் ஒர்க். அதுக்கே உள்ள யூனிக்னஸ் உள்ளது. இதை டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க, இன்னும் டெவலப் பண்ணி கொண்டு வருவாங்க. நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டியும் இது நடக்கும். எங்கேயோ இருந்த எதையுமே புரிந்து கொள்ள முடியாமல் இருந்த ஆர்கனானில் எழுதப்பட்ட பல்வேறு விஷயங்களை புரிந்து கொள்வதற்காகவும் அதை மேலும் சிறப்புறவாகவும் மறுவாசிப்புக்கு உட்படுத்தி அதை தத்துவ தளத்திலையும் உளவியல் தளத்திலையும் மருத்துவ தளத்திலையும் நலமாக்கும் தளத்திலையும் இன்னும் சொல்ல போனா அதனுடைய ஆய்வு முறையிலையும் அணுகுமுறையிலும் பகுப்பாய்வு முறையிலையும் மருந்து தேர்வு செய்யும் முறையிலையும் ஒரு உன்னதத்தை அடைந்த நூற்றாண்டில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அது பெருமைப்பட வேண்டிய விஷயம். இதை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுதான் கேஸ். நன்றி.